இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் இப்போ வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து கடுமையாக யுத்தம் நடந்துட்டு இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதிகளவான பெட்ரோல் வந்து உற்பத்தி செய்கிற நாடும் வந்து ஈரான்ன்றதும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வாரத்தால் முதலாவது பாதிக்கப்படுற மாவட்டம் வந்து யாழ்ப்பாணமாக தான் இருக்கும். இந்த பெட்ரோல் லைனை வந்து நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் இதில் வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், இப்போ எப்படி வந்து லைனில் வந்து நிற்கிறாங்கண்டு. இந்த லைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைன் வந்து ஒரு செயற்கையாக ஒரு கிரியேட் பண்ணுற ஒரு விஷயந்தான். அதாவது மக்கள் மத்தியில் வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிலைமை தான் இந்த லைன். அதாவது இப்போ 4 பேர் வந்து இப்போ இந்த மாதிரி இப்போ லைனில் வந்து மக்கள் வந்து நிற்கிறப்ப வந்து அடுத்த மாவட்டத்தில் உள்ள மக்கள்லாம் வந்து என்ன நினைப்பாங்க, ஓ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது, அதனால் வந்து இலங்கை பூரா வந்து பெட்ரோல் வந்து இல்லை, அதான் என்ன செய்வாங்க, முந்தி அடிச்சுட்டு வந்து பெட்ரோலை வாங்குறதுக்கு தான் வந்து முந்தி அடிச்சுட்டு வருவாங்க. அப்போ அதனால் வந்து இலங்கை பூரா வந்து லைனாக தான் இருக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச கொஞ்ச நாளாக வந்து ஸ்மூத்தாக இருக்குது. இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இஸ்ரேல் பிரச்சனையும் ஈரான் பிரச்சனையை வச்சு ஒரு பெட்ரோல் லைனை வந்து அவங்களே தானாக வந்து உருவாக்கிட்டாங்க. எரிசக்தி அமைச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே பதட்டப்பட வேணாம், 2 மாதத்துக்கு தேவையான அனைத்து எரிபொருள்களும் நம்மளோட கைவசம் இருக்குன்ட்டு அவங்களும் வந்து ஒரு அறிவை விட்டுட்டாங்க. விட்டும் கூட இப்படி ஒரு பதட்டமான வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்துகிறாங்க. யார்? இந்த யாழ்ப்பாணத்தை தான் பார்த்தீங்கன்னா எந்த தடையும் உலகத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் முத முத வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்குறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்தை தான், இந்த யாழ்ப்பாணமாக தான் இருக்குது. இப்போ கூட பாருங்கள், சும்மா இதெல்லாம் வந்து ஒரு வேஸ்ட்டு. அதாவது அடுத்த மக்களையும் வந்து ஒரு பயமுறுத்துகிற வேலை தான் இந்த வேலை. இந்த மாதிரி லைன் எல்லா இடமே பெட்ரோல் இருக்குது, எல்லா இடமே தாராளமாக கிடைக்குது பெட்ரோலு. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு செயற்கையான ஒன்றை கிரியேட் பண்ணி மக்கள் மத்தியில் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி அந்த மக்களையும் வந்து பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து போட போட இந்த மாதிரி பெட்ரோல் வந்து எரிபொருள் தட்டுப்பாடு, எரிபொருள் தட்டுப்பாடு வீடியோ வந்து போட போட என்ன செய்வாங்க, அடுத்த மக்களும் அவங்கள வாகனத்தெல்லாம் எடுத்துகிட்டு பெட்ரோல் ஸ்டேஷன் தான் போவாங்க. அப்போ திரும்ப வந்து என்ன செய்யும், லைன் வந்து பெருசாக தான் போயிருக்கும். இப்போ இதை பார்த்துட்டு அடுத்த மக்கள் என்ன செய்வாங்க, அடுத்த மாவட்டத்தில் வந்து இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண இலங்கை பூரா வந்து லைனாக தான் இருக்கும் பெட்ரோலுக்கு. ஆனால் வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லை, பெட்ரோல் வந்து இருக்குது. இந்த மாதிரி கிரியேட் பண்ணுற விஷயத்த மொதல் வந்து நிறுத்துங்க, சரிங்களா? இலங்கை வந்து அரசாங்கம் வந்து ஒஃபிஷியலாக வந்து அறிவிக்கலை பெட்ரோல் வந்து தட்டுப்பாடுன்னு. அவங்க சொல்கிறாங்க பெட்ரோல் வந்து இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து நிப்பாட்டுங்க, சரிங்களா? மற்ற மக்களையும் வந்து பதற்றத்துக்கு வந்து உள்ளாக்காதீங்க, பதற்றத்துக்கு வந்து ஆளாக்காதீங்க.